வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. இந்த நோயை பொறுத்தளவில் பயப்படவே கூடாது. அச்சம்தான் யமன், அஞ்சாமைதான் சிவன். நல்லா ஞாபகம் வச்சுங்க, அச்சம்தான் யமன், அஞ்சாமைதான் சிவன். அதனால தான் சிவன்கிட்ட யாரெல்லாம் தஞ்சம் அடைந்தார்களோ அவங்க எல்லாரும் அந்த அஞ்சாமையோடு தான் அவங்க பாடல் எழுதியிருப்பாங்க. நீங்கள் பாருங்க, திருநாவுக்கரசர் என்ன மாதிரி 70 70 80 வயசில் பாடுறாரு. நாமார்க்கும் குடியல்லோம், ஏய் எந்த நாட்டுக்கு நான் குடிமகன், உனக்கு பயப்படணுன்ற அவசியம் இல்லை, நீ யாரா அப்படின்னு அரசனை பார்த்து கேட்குறாரு. இப்போ நாங்கள்லாம் எவனுக்கும் பயப்பட மாட்டோம், போடா அப்படின்றோம். எவனுக்கும் மரியாதையும் கொடுக்க மாட்டோம். நல்லவர்களுக்கு தான் மரியாதை. மோடிஜியா காலில் விழுந்து வணங்க தயாராக இருக்கும். உண்மையான பொது தொண்டர்களாக காலில் விழுந்து வணங்க தயாராக இருக்கும். இந்த மொள்ளை மாதிரி முடிச்சவைக்கு தெருப்பொறுக்கி உன் பணத்தை கொள்ளையடிக்கிறவன், உனக்கு செலவழிக்க வேண்டியதை உனக்கு பிச்சை காசு மாதிரி 100 200 500 1000 கொடுத்துட்டு ஒரு குவார்ட்டரை கொடுத்துட்டு ஒரு எச்சத்துப்புன பிரியாணியை கொடுத்துட்டு ஒன்றா ஏமாத்துறவன், இவனுங்களெல்லாம் அவன் இவன் தான் சொல்லுவான். மந்திரியாக இருந்தானே, எம்எல்ஏ இருந்தா, எந்த நாயாக இருந்தானே, அவன் இவன் தான். திருடனை என்னைக்கு திருடர்ன்னு சொல்லக்கூடாது, திருடன். கொள்ளைக்காரனை கொள்ளைக்காரன் அப்படி தான் சொல்லணும், கொள்ளைக்காரர்னு சொல்லக்கூடாது. இந்த அறுவிகுதி இருவிகுதியெல்லாம் திருட்டு பயலுக்கு கூடாது. அதனால தான் நாங்கள் ஒரு நாளும் அவங்கள மதிக்க மாட்டோம். அதுதான் சொல்கிறாரு பாருங்கள், நாமார்க்கும் குடியல்லோம் நமனே எஞ்ச விட எமனுக்கே பயப்பட மாட்டேன், நீ என்னடான்றாரு. யார்? திருநாவுக்கரசர் தேவாரத்தில். புரியுதா? ஏமாப்போம் பிணி அறியோம்ன்றார் பாருங்க. எங்களுக்கு நோயே வராதுன்றாரு. அந்த இடத்துக்கு தாயா உங்களை கூட்டு எதுக்கு ஒர்க் ஷாப் நடத்துகிறேன்? சும்மாலாம் வராது. இந்த பேச்சை கேட்டால் கொஞ்சம் வரும். ஆனால் எங்கள் வைப்ரேஷனை வாங்கி சக் பண்ணி இழுத்தா தான் உங்களுக்கு உண்மையானது வருன்றதுக்காகத்தான் அங்கங்கே 3 days work shop வச்சு உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு அந்த நம்பிக்கையும் ஊக்கத்தையும் நாங்கள் கொடுக்குறோம். புரியுதுங்களா? ரெண்டு விஷயம் ஆகாது. ஒன்று, அச்சம் ஆகாது. இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு இடத்துல ஒரு வலிக்குதுன்னு வச்சுக்க, என்ன அப்படின்டுவோம். அந்த இடத்த பார்த்து ஒரு நம்னஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்க, என்ன அப்படின்னா போதும், டக் டக்குன்னு எல்லாம் ரீசெட் ஆயிரும். உங்களுக்கு கேட்குறதுக்கு காதில் பூ வச்ச மாதிரி தெரியும், ஆனால் உண்மை அதுதான். நீங்கள் அது பயப்படக்கூடாது, அரட்டணும் அரட்டணும். அச்சம் ஆகாது. ரெண்டாவது, அந்த நோய்க்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. எதுக்காக? உன்னை பயமுறுத்தி உன் காசை பிடுங்கிறதுக்காக, உன் சொத்தை பிடுங்கிறதுக்காக கார்ப்பரேட்டுக்கு வச்சுருப்பானுங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் அல்லோபதின்னு நாங்கள் சொல்கிறோம், ஆங்கில மருத்துவம் அப்படின்னு.
அந்த பேரை மறக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்பலை. இன்றைக்கி 2024, 2019லேயே எனக்கு கேன்சர்னானுங்க. அது இருந்தது உண்மைதான். இப்போ என்னாச்சு? எவனா சொல்ல சொல்லு, வந்து எனக்கு அந்த நோய்க்கு அடையாளம் காட்ட சொல்லு, எங்கே இருந்ததுன்னு சொன்னானோ அந்த இடத்துல நீ எனக்கு டெஸ்ட் பண்ணி காட்ட சொல்லு, முடியாது. ஏன்? நாங்கள் அதெல்லாம் பார்க்குறதில்ல. புண்ணு ஆறும், அவ்வளோதான். புண்ணு வந்துச்சு, ஆறிடுச்சு, முடிஞ்சு போச்சு. வேறு என்ன சிம்டம்? 5 வருஷம் ஆச்சு, இப்போ எங்கே போச்சு அது? பேரை மதிக்க மாட்டோம். எங்களுக்கு டயபெட்டிக் கிடையாது, ஆனால் இனிப்பு இல்லாமல் சாப்பிடவே மாட்டோம். நல்லா சந்தோஷமாக மதிய உணவுன்னா அங்கே கட்டாயம் இனிப்பு இருக்கும். ஏன் டயபெட்டிக் எங்களுக்கு வராது? அந்த பேரை நாங்கள் மறந்துட்டோம். சர்க்கரை நோயின்னு ஒரு நோயை நாங்கள் நினைக்கிறதே இல்லை. சந்தோஷமாக சாப்பிடுவோம், போய்கிட்டே இருப்போம். டெஸ்ட் பண்ணிக்கிட்டே 300 இருக்குது, 400 இருக்குது, அந்த வேலையே கிடையாது. பிபியும் நாங்கள் மதிக்க மாட்டோம். கிட்னி ஃபெயிலியர்னு சொன்னால் அதையும் உடனே டயாலிசிஸ்ன்றா. இந்த kidney failure, cancer, heart block, heart attack, இப்படி பேரை சொல்லி அதுக்கு ஆன்ஜியோ பண்ணு, ஸ்டென்ட்டை வை, கேன்சராக கீமோ பண்ணு, இப்படி கிட்னி ப்ராப்ளமாக உடனே வந்து டயாலிசிஸ் பண்ணு, இப்படி அவங்க ஒரு டெக்னிக் வச்சுருப்பாங்க. உன் காசை சுருட்டுறதுக்கு டெக்னிக் வச்சுருப்பான். ஐயோ, எவ்வளவு தான் சொல்கிறது. ஒர்க் ஷாப்பில் வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்காகத்தான் 300 ரூபாய்க்கு விற்க வேண்டிய புத்தகத்தை 75 ரூபாய்க்கு 25% டிஸ்கவுண்ட்டில் விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம்னு கம்ப்ளீட்டாக அதனுடைய ரகசியத்தெல்லாம் ஐயா வெளியிடுறேன். இன்னும் சுருக்கமாக இருக்கணுன்றதுக்காக இன்னொரு மலிவு பதிப்பு 20 ரூபா, 60 ரூபா புத்தகத்தை 20 ரூபாய்க்கு கொடுக்குறேன். எப்படி உடம்பை வச்சுக்கணும், எப்படி சிவனை வணங்கணும், அவ்வளோதான். சிவனை வணங்கினா போதும், விதியை ஜெயிச்சிடலாம். விதியை ஜெயிக்கிறதுக்கு ஈசன்டா சரண்டர் ஆகித்தாயா தீரணும். மற்ற எவனாலும் விதியை ஜெயிக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால் நோயின்றதில் அச்சமாகாது. அந்த நோயோட பேர் வைக்கிறத நம்ம ரெக்கார்ட் பண்ணக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, இந்த கூட இருக்கிறான் பாருங்க, உன் சொந்தம் பந்தம், புருஷனுக்கு பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு புருஷன், மாமே மச்சான் அப்போ ஆத்தான் இருக்கவங்க ஆ ஆ ஆன்னு என்னவோ அவங்களுக்கு காப்பாற்ற போகிற மாதிரி உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் பண்ணுவாங்க. அவன் சொன்னதெல்லாம் கேட்பாங்க. நாங்கள் அதுக்காகத்தான் அந்த புத்தகத்தில் டாக்டர்ஸு இனிக்கிற மருந்தை கொடுத்து உங்களுக்கு குணப்படுத்துகிற அத்தனை டாக்டர்ஸ் ஊர் ஊருக்கு நீ அலையக்கூடாதுன்றதுக்காக மதுரையில் யார், கோயில்பட்டியில் யார், திருநெல்வேலியில் யார், திண்டுக்கல்ல யார், கோயம்புத்தூரில் யார், சென்னையில் யார், அந்தந்த ஊரில் எக்ஸ்பர்ட்டை போட்டிருக்கோம். நாங்கன்னு எங்களை அவங்கள எனக்கு தெரியுமா, கேள்விப்பட்டோன்னு அவங்க நம்பரை போட்டுருவேன். ஏன்? இனிக்கிற மருந்து சாப்பிட்டு எளிமையாக குணமாக்கி எத்தனை கேன்சர் பேஷண்ட்டை குணமாகிருக்கு. சர்வசாதாரணமாக பிரஸ்ட் கேன்சரு, யூட்ரஸ் கேன்சரு எங்கே போச்சு? பேர் சொல்லவா, அட்ரஸ் சொல்லவா?
எதுக்கு சொல்கிறேன்னா, அச்சமாகாது. அந்த பேரை மனசுலேயே வாங்கக்கூடாது. மற்றவன் ஞாபகப்படுத்துவான், என்னமோ கேன்சராமே அப்படின்ட்டுவேன், ஏ பையா அப்படின்றணும். என்னமோ டயபெட்டிக் இருக்காமே, ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கேன். என்னமோ கிட்னி அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு. அவங்ககிட்ட போனால் சொல்லிடுவாங்க, உணவை இப்படி மாற்றிக்கிங்க, என்னென்ன மாதிரி மருந்து சாப்பிடுங்க, இனிக்கிற மருந்தாக சாப்பிடுங்க, சரியாயிருன்னு சொல்லுவாங்க. கேட்டுக்கணும். நம்பிக்கை தான். அந்த பூரண நம்பிக்கை வந்துருச்சுன்னா நோய் கரைய ஆரம்பிச்சிடும். இந்த சொந்தக்காரங்க இதை ஞாபகப்படுத்துறதுக்குன்னு வருவானுங்க, அவனுக்கு அதான் அமை இதான் அமைன்னு சொல்லிட்டு. அவங்க தான் ஏமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் அவங்க எல்லாம் என்ன கேட்டுக்காமல் ஐயா சொன்னதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அச்சப்படாமல், அந்த நோய்க்கு வச்ச பேரை மதிக்காமல், அந்த இனிக்கிற மருந்து அல்லது மூலிகை மருந்துகளை வச்சு அதை எளிமையாக குணப்படுத்துறதுக்கு என்ன உண்டோ அதை நாம் செஞ்சுக்கணும். செஞ்சுட்டா எந்த நோய் குறித்தும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் முன்னோர்கள் எல்லாம் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. யார் எடுத்தாலும் சரி, அருணகிரிநாதர் கூட கந்தர் அனுபூதியில் சொல்லுவார், இதே ஒரு பாட்டை ஞாபகம் வச்சுக்கோ, தினம் முருகன் நோக்கி பாடு, நோயே வராதுன்றவார். சலம் காணும் வேந்தன் தமக்கு மஞ்சார், வஞ்சனையுள்ள அரசனுக்கு அஞ்ச மாட்டார்கள். யமன் சண்டைக்கு மஞ்சார். யமபடர்கள் வேற வேற சூழ்நிலையை உருவாக்கி நம்ம உயிரை கவர் நினைத்தாலும் அதுக்கு அஞ்ச மாட்டார்கள். தொலங்கா நரக குழி அணுகார், ஒரு காலம் நரகத்தில் சிக்க மாட்டேன் திமுககாரன் மாதிரி. துஷ்ட நோய் அணுகார்ன்றார். இந்த கொரோனா, இந்த பிளேக்கு, அது இது, பறவை காய்ச்சல், பன்னி காய்ச்சல், இப்படிலாம் இந்த வைரஸை வச்சு அனுப்புகிறேன் பாருங்க, இதெல்லாம் துஷ்ட நோய். இதுகளுக்கும் தேவதைகள் உண்டு, அதுக்கும் பயப்பட மாட்டாங்கன்னு சொல்லுவார். துஷ்ட நோய் அணுகார். கலங்கார் கரடிக்கும் யானைக்கும் புலிக்கும். ஒயில்டு அனிமல்ஸை பார்த்தா கூட கலங்க மாட்டார்கள். யார்? கந்தன் நன்னூல். கந்தனை பற்றி முருகரை பற்றி எழுதிய நன்னூலாகிய கந்தர் அலங்காரம்ன்ற அந்த நூலில் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரை. 100 சொச்சம் கவியில் ஒரே ஒரு கவி, இப்போ நான் சொன்னது அந்த கந்தர் அலங்காரம்தான். விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மிகுன்றா மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை பன்னீர்கை வேலும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலன் செங்கோடன் மயூரமுமே. இதுவும் கந்தர் அலங்காரம் தான். ஒரு பாட்டை மனப்பாடம் பண்ணி நீ டெய்லி முருகர்கிட்ட பாடிட்டா போதும், இந்த அச்சம் போயிடும். எனவே நோய் குறித்த அச்சத்தை விடுங்கள். நோயின் பேரை பதிவு செய்யாதீர்கள். அது உபாதை வந்துச்சு, சாப்பிட்டேன், இப்போ உபாதை இல்லை, வலி போயிடுச்சு, வீக்கம் குறைஞ்சிருச்சு, முடிச்சிரு. அப்படி வாழ்ந்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்து ஆரோக்கியமாக இளமை முறுக்குடன் எல்லாம் வல்ல எம்பெருமானை அடைவோம். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.